ஹலோ, வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். என்ன இதில் இருக்கண்டு பாருங்கோ, பனங்கிழங்கு. பனங்கிழங்கு வந்து நேற்று தமிழ் கடைக்கு போனாங்க. அங்கே ஒரு புது கடை திறந்தது, இணைவான்ற ஒரு கடை. அப்போ அந்த கடையில் பனங்கிழங்கு இது இருந்த நல்ல பெரிய கிழங்குகள். அப்போ நாங்கள் இது வாங்கினாங்க. இந்த அஞ்சு ரெண்டு நாலு ஆறு கிழங்கு எடுத்தனா அஞ்சு ரூபா வந்துச்சு. இங்கே பனங்கிழங்கு இல்லை தானே வெளிநாட்டில். அப்போ எனக்கு பனங்கிழங்குண்டா நல்ல விருப்பம். அப்போ வாங்கி கொண்டு வந்தது. இதை நான் அவிய போட போகிறேன். அவிச்சு பனங்கிழங்கு துவையல் செய்ய போகிறேன். எனக்கு ஒரு பனங்கிழங்கை கண்டால் துவையல் செய்ய வேணும். துவையலண்டா ரொம்ப பிடிக்கும். அப்போ இதை என்ன செய்ய போகிறோம்டா, இந்த தோலை உரிக்கணும். தோலை இப்படியெல்லாம் உரிச்சிட்டு உரிக்கணும். நல்ல பெரிய கிழங்கு. ஒரு வருஷத்தில் ஒரு காத்தானே வரும். அது நாங்கள் தமிழ் கடைக்கு போனால் தான் வாங்கலாம். தூரம் தமிழ் கடை கிட்டாமல் இல்லை. தோன் முன்னண்ட நகருக்கு போவோம். அப்போ எல்லாத்தையும் இப்படி ஆறு கிழங்கு தான் ஆறையும் முறிச்சிட்டு கழுவணும். முறிச்சு போட்டு என்ன வேணும், இந்த வேர் வெட்டணும். இங்கே இந்த வேரை வேரை வந்து வெட்டி எடுக்கணும். இங்கே இதை இப்படி வெட்டிட்டு இப்படி வெட்டிட்டு அவிய போடுறது. கழுவி போட்டு இங்கே வேறங்க இதை வேறன்றது வேற வெட்டிட்டு களி போட்டு அவிய போடணும். அப்போ எல்லாம் உரிச்சு போட்டு களி போட்டு காட்டுறேன். வேறுங்கோ ஆறு கிழங்கும் அவிய போட்டிருக்கிறேன். ஆறு கிழங்கும் ஐந்து ஈரோ ஐந்து ஈரோக்கு வாங்கி வந்தேன் நான். இது அவிய ஒரு முப்பது நிமிஷங்கள் எடுக்கும். முப்பது நிமிஷத்துக்கு பிறகு நான் எப்படி அவிஞ்சிருக்கன்ட்டு பார்க்குறது காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி அவிஞ்சிருக்கன்ட்டு பாக் பா பார்க்குறது. அதுக்கு பிறகு நான் துவையல் செய்ய போகிறேன். துவையலுக்கு என்ன மாதிரி துவையல் செய்கிறன்றதை காட்டுறேன். அதுக்கு என்னென்ன போட வேணும், தேங்காய் பூ போடணும், வாங்கி கொண்டு வந்த நான் அடித்து திருவோணும். பச்சை மிளகாய், மிளகு, தேங்காய் பூ, வெங்காயம்ன்ட்டு போடுற பொருட்கள் எல்லாம் அவன்டா காட்டுறேன். இந்த கிழங்கு அவிஞ்ச அப்புறம் இதை முறிக்கணும். அப்படி எப்படி முறிச்செடுக்கிறது எல்லாவற்றையும் நான் அவன்டா காட்டுறேன். இப்போ இதை அவிஞ்சு வரட்டும், முப்பது நிமிஷம் எடுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம்.
பாருங்க, சரியாக அரை மணத்தியாலம் அடுப்பை நிப்பாட்டுறேன். ஒன்றை எடுத்து அவிஞ்சு போச்சோண்டு பார்க்கணும். இங்கே பாருங்க, அவிஞ்சிருக்கு. சரியாக அரை மணத்தியாலம் நான் இதை எப்படி அவிஞ்சாண்டு காட்டுறேன். எப்படி அவிஞ்சு பாருங்க. இதை வந்து இதை வந்து இப்படி பிரிக்கணும் ரெண்டா. சுடுவது சரியா, கையெல்லாம் சுடுவது சுடுவது. இப்படி பிளந்துட்டு இது இருக்குல்லோ, இது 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 பீரி, இதை சொல்கிற பீரி. இதில் தான் அவிஞ்சு வச்சோண்டு பார்க்குறேன். இது இப்படி இப்படி நசிஞ்சு வந்தால் அவிஞ்சிட்டுது, நறுக்கு நொறுக்கன்று இருந்தால் அவிய இல்லை. இது அவிஞ்சிட்டுது. இப்போ வேறு சாப்பிட்லாம். இந்த இதை முறிச்சு பார்ப்போம். பாருங்க, சாப்பிட்றேன்னு அவிஞ்சு போச்சு. இதை எடுத்து சுடுவது. இதை எடுத்து என்ன செய்யணுமெண்டா, இப்படி வெட்டிட்டு இப்படி குந்து வாடுறது. இது குந்தன்றது, இது குந்து. இப்படி குந்து எடுத்துட்டு அப்புறம் இப்படி இப்படி சின்ன சின்னனா முறிக்கணும். இப்படி எல்லாத்தையும் முறிச்சுட்டு துவையல் செய்கிறதுக்கு இப்படி எல்லாம் துண்டு துண்டாக முறிக்கணும். எல்லாத்தையும் முறித்து போட்டு காட்டுறேன். சுடுவது கிழங்கு ஆற விட்டு செய்கிறேன். அரை மணி நேரத்தில் அவிஞ்சிட்டு பாருங்க. இப்படி இப்படி சின்ன துண்டாக எல்லாம் முறித்து முறித்து எடுத்துட்டேன். இப்படி எடுத்தேன்னா எல்லா கிழங்கும் செய்யலை, இல்லை ரெண்டு கிழங்கு பாதியும் கிடக்கு. நான் இது சும்மா சாப்பிட்றதுக்கு சும்மா சாப்பிடலாம். இவ்வளத்துலேயும் தான் செய்ய போகிறேன். இதை சின்ன சின்ன நான் முறித்த இந்த குந்துகள் இங்கே பாருங்க, இதுதான் அந்த கழிவு குந்துகள், குந்தாண்டு சொல்கிறது. இதை இதெல்லாம் நான் வாழ்ந்து எடுத்தேன் நான் அதில். இப்போ அதை வச்சுட்டு இதுக்கு தேவையான துவையலுக்கு தேவையான பொருள் இது தேங்காய் பூ, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மற்றது மிளகு, மிளகு கூட போடலாம். இது சின்ன சர்க்கரை கட்டி, ஊரில் ஒரு சின்ன பெனங்கட்டி கட்டி தான் போடுறது. பெனங்கட்டி என்னண்டா வயிற்றுக்குள்ள ஒன்றும் செய்யாது. அதுக்கு சின்ன பெனங்கட்டி துண்டு போடுவினா டேஸ்டாகவும் இருக்கும். இதில் ஒரு சின்ன உள்ளி உள்ளியும் போடலாம், வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் உள்ளி தேவையில்லை, நான் போடையில் விரும்பினா போடலாம், வயிற்றுக்கு எதுவும் செய்யாது அப்படி போட்டால். இப்போ நாங்கள் இந்த மிளகாயையும் பாருங்க இதுக்கு போடுறேன். மிளகாய் மிளகு மிளகாயெல்லாம் போ போட்டு முதல்ல அரைப்போம். பனங்க என்ன இதை சர்க்கரை கட்டியை ஏன் போட்டு முதல்ல அரைப்போம். அரைச்சிட்டு வாரேன். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதுக்குள்ள இப்போ இதை போடுவோம். என்னண்டா கிழங்க கிழங்க போடுறேன். கிழங்க போட்டுட்டு ஒரு க ஒரு சுற்று அரைச்சிட்டு வாரேன். பாருங்க இந்த மாதிரி அரைவட்டிருக்கு. இதுக்குள்ள தேங்காய் பூ வெங்காயமும் போடுவோம். இதில் எல்லாம் புல்ல அரைக்க எல்லாம் போடடாக்கி இதில் அரைவாசியை எடுத்து இப்படி போட்டு அரை அரைவிடாது. நான் அரைவாசியை கிள்ள போகிறேன். போகிறோங்க பாருங்க, அரைவாசியை தான் போட்டேன். நான் அரைவாசியை எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்த ரிப்பு அரைக்கலாம். இப்போ இதை நான் எப்படி அரைச்சி கொண்டு வாரேன். நல்லா அரைக்கக்கூடாது, அந்த கிழங்கு முடைக்கிட கடி வர்ற மாதிரி இருக்கணும். ஆக நல்லா அரைக்கக்கூடாது. பாருங்க அரைக்க இந்த மாதிரி வரும், இப்படி திரண்டு வரும். இப்போ இதை அள்ளி எடுப்போம். எடுத்துட்டு அடுத்த இதை போடுவோம். இங்கே பாருங்க நல்லா அடிபடக்கூடாது. இங்கே பாருங்க சிலது கடி வர்ற மாதிரி இருக்கும் அந்த கிழங்கு. இதை கொட்டிட்டு அடுத்த ரிப்பு அரைக்க போகிறேன். அடுத்த போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம பாருங்க இப்படி அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இது ரெண்டு தடவையாக போட்டபடியால் வடிவாக சேர்க்க வேணும். எல்லாத்தையும் ஒருக்கா வடிவாக சேர்த்துட்டு சேர்க்கணும். பாருங்க கையால் சேர்க்குறேன். உரைப்பு இது சேர்ந்து நல்லா இருக்கும். மிளகு மிளகா நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். செய்து பாருங்கோ, நீங்களும் வாங்கி செய்து பாருங்கோ. நாங்கள் இது ஸ்ரீலங்காவில் நாங்கள் எங்களுக்கே நிறைய பனைகள் இருந்தது. அப்போ பெரிய பனம் பார்த்து போடுவோம். அப்போ அளவளவாக பனங் பனங்கிழங்கு கிண்டி ஒவ்வொரு காலம் கிண்டைக்குள்ள இந்த கிழங்கு துவையல் செய்வோம்.
செய்து இந்த கிழங்க அவிய அவிய வச்சு இப்படி எடுத்து ரெண்டாக பிளந்து காய வைக்கணும். நாலஞ்சு நாளைக்கு காய வச்சா புழுக்கோடியல்ன்ட்டு சொல்கிறது. காஞ்சதை புழுக்கோடியல். இதை அவியாமல் அவியாமல் பச்சையாக காய வச்சால் மூன்று நாலு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து சின்ன சின்ன முறிச்சிட்டு கிர இதில் மில்லில் கொண்டு போய் மாவாக்குறது. மாவாக்கினால் ஒடியல் மா, அதாவது நாங்கள் கூழ் காய்ச்சுவோமே, கூழ் காய்ச்சுறது அவிக்காத பனங்கிழங்குல பனங்கிழங்க காய வச்சு அதை எடுத்து மாவாக திரிக்கிறது தான் ஒடியல் மா. அவிச்ச கிழங்கை அவிச்ச கிழங்கை இப்படி காய வச்சுட்டு எடுத்தால் புழுக்கோடியல். சில பேருக்கு இதுகள் தெரியாது, அதுதான் சொல்கிறேன். அப்போ நாங்கள் எங்களுக்கு நிறைய இருந்தபடியாக பெரிய பாத்தி போடுவோம். பூரானன்றது அதில் வர அந்த கொட்டை, அந்த மொட்டு பூரான் மொட்டு அதை வெட்டி ரெண்டாக பிளந்து போட்டு உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்குது மொட்டு, அதை எடுத்து சாப்பிட அந்த மாதிரி டேஸ்டாக இருக்கும். அதுவும் நாங்கள் நிறைய சாப்பிட்றோம். நாங்கள் இப்போ ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு பனைமரங்கள் இப்போ இல்லை, தரி தரிச்சு போட்டினா ஒரு மூன்று நாலு பனைமரம் தான் நிற்குது எங்களோட காணிக்கில். அப்போ இதை வந்து இப்படி இப்படி உருண்டை ஆக்கும். இப்படி உருண்டை ஆக்கிட்டு அளவளவாக உருண்டை ஆக்கிட்டு கொஞ்சம் தப்பி விட்றோம். அப்படி தப்பி தப்பி எல்லா உருண்டையும் இப்படி பிடிச்சி வைப்பேன். பிடிச்சி வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்றது நல்லா இருக்குது. கார சாரமோட நல்லா இருக்குது. நீங்களும் செய்து வேறங்க ஒரு முறை செய்தால் விட மாட்டீங்க. நல்லா சத்தானது இந்த ஒடியல் மா, ஒடியல் புட்டு, புழுக்கொடியல் மா, அதுவும் குழைச்சி தேங்காய் சீனி போ சீனி போட்டு குழைச்சி சாப்பிடலாம். இப்படி எல்லாத்தையும் உருண்டையாக்கி செய்து போட்டு காட்டுறேன். பாருங்க, பனங்கிழங்கு துவையல் எல்லாம் செய்து இப்படி உருண்டையாக பிடிச்சது இப்படி தப்பமாய் செய்யணும். அப்போ தான் நல்லா இருக்கும். பாருங்க அவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இது சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் முறை முறை செய்து பாருங்க, செய்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும். பிரச்சனை இல்லை. பனங்கிழங்கு அவிய வையுங்கோ. அரை மணத்தியாலம் சில கிழங்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் செல்லுமா. அந்த கிழங்கு அவிஞ்சு வச்சோண்டு பார்க்குறாங்க. நான் காட்டினமா செய்து பாருங்கோ. அந்த பீரி அவிஞ்சு இருக்கணும். அப்படி அவிஞ்சா அவிஞ்சு போச்சு. அப்போ இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. எங்களுக்கு மீண்டும் சப்போர்ட் தாங்கோ. நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். Okay, bye.